அறிஞர்கள் வந்து அமெரிக்கால
நான் கேக்குறேன். விவாதம் பண்ணலைங்க சார், விவாதம் பண்ணல, என்னோட கருத்தை நான் கேக்குறேன், அவ்வளவுதான்.
சரிதான். இல்ல சரிதான்.
நாள் வந்து குறைவா இருக்குங்க. இவருங்க முடிக்கட்டும், நீங்க ரெண்டு பேரும் உட்கார்ந்து பேசுங்க, வீட்டுக்கு வாங்க, நாங்க உங்க வீட்டுக்கு வர்றோம். இது குறித்து முழு விவாதம் பண்ணிடலாம்.
சரிங்க.
எங்க அப்பா பெரியாரிஸ்ட், 50 வருஷமா பெரியாரோட இருந்தவர்.
ஆ, அப்புறம் எப்படி நீங்க அப்படி பேசிட்டு இங்கேயே வந்து நீங்க எப்படி அவர் வந்து கேள்வி கேட்பீங்க?
இல்ல இல்லைங்க, அதாவதுங்க எப்படி தெரியுங்களா, இருக்கிறதுல வெட்டி ஒட்டி போடுறதா இன்னைக்கு இருக்கிற சூழல். இருங்க இருங்க இருங்க, வெட்டி ஒட்டி போடுறதா. அப்ப முழு விவாதத்தை பண்ணாதான் உங்களுக்கு விளக்கம் வரும். அதுக்கான அதுக்கானது எல்லாமே எங்கிட்ட தரவுகள் இருக்குது. எங்க அப்பாவோட பெரியாரோட புத்தகம் 1000 புத்தகம் இருக்குது, சரிங்களா? எங்க வீட்டு லைப்ரரியில தான் இருக்குது. உறுதியா அதுக்கான விளக்கத்தை கொடுக்குறேன். இது கால நேரம் இல்லை எங்களுக்கு, 12 நாள் தான் இருக்குதுங்கம்மா.
சரி.
சரிங்களா? உங்க பேர் என்ன சொன்னீங்க?
இல்ல, நான் அப்ப அந்த பக்கம் போகும்போது அக்கா என்கிட்ட கேட்டாங்க, நான் ஒரு கால்ல இருந்தனால நான் பேச முடியல.
சரி சரி, மகிழ்ச்சி மகிழ்ச்சி.
ஸோ அந்த காலை கட் பண்ணிட்டு உங்ககிட்ட நான் கேட்கறேன்.
சரி, இல்ல நீங்க அக்காவுக்கு ஒரு வாட்ஸ்அப் மட்டும் ஒரு மெசேஜ் போட்டுருங்க, உறுதியா உங்களை சந்திச்சு பேசுறோம் நாங்க, சரிங்களா?
ஓகே ஓகே, பரவாயில்ல, இருக்கட்டும். நான் இந்த பகுதி அமைப்பாளருங்க, டிஎம்கேல பகுதி, ஆமா, மகளிர் அணி அமைப்பாளர் சசிகலாங்க.
மகிழ்ச்சி. டிஎம்கே இல்லைங்களா? மகளிர் பேருங்கம்மா? சசிகலா. கண்டிப்பா உங்களை சந்திக்கிறதுக்கான விளக்கத்தை கொடுக்குறோம், சரிங்களா? நன்றி நன்றி.
நான் கேக்குறேன். விவாதம் பண்ணலைங்க சார், விவாதம் பண்ணல, என்னோட கருத்தை நான் கேக்குறேன், அவ்வளவுதான்.
நாள் வந்து குறைவா இருக்குங்க. இவருங்க முடிக்கட்டும், நீங்க ரெண்டு பேரும் உட்கார்ந்து பேசுங்க, வீட்டுக்கு வாங்க, நாங்க உங்க வீட்டுக்கு வர்றோம். இது குறித்து முழு விவாதம் பண்ணிடலாம்.
சரிங்க.
எங்க அப்பா பெரியாரிஸ்ட், 50 வருஷமா பெரியாரோட இருந்தவர்.
ஆ, அப்புறம் எப்படி நீங்க அப்படி பேசிட்டு இங்கேயே வந்து நீங்க எப்படி அவர் வந்து கேள்வி கேட்பீங்க?
இல்ல இல்லைங்க, அதாவதுங்க எப்படி தெரியுங்களா, இருக்கிறதுல வெட்டி ஒட்டி போடுறதா இன்னைக்கு இருக்கிற சூழல். இருங்க இருங்க இருங்க, வெட்டி ஒட்டி போடுறதா. அப்ப முழு விவாதத்தை பண்ணாதான் உங்களுக்கு விளக்கம் வரும். அதுக்கான அதுக்கானது எல்லாமே எங்கிட்ட தரவுகள் இருக்குது. எங்க அப்பாவோட பெரியாரோட புத்தகம் 1000 புத்தகம் இருக்குது, சரிங்களா? எங்க வீட்டு லைப்ரரியில தான் இருக்குது. உறுதியா அதுக்கான விளக்கத்தை கொடுக்குறேன். இது கால நேரம் இல்லை எங்களுக்கு, 12 நாள் தான் இருக்குதுங்கம்மா.
சரி.
சரிங்களா? உங்க பேர் என்ன சொன்னீங்க?
இல்ல, நான் அப்ப அந்த பக்கம் போகும்போது அக்கா என்கிட்ட கேட்டாங்க, நான் ஒரு கால்ல இருந்தனால நான் பேச முடியல.
சரி சரி, மகிழ்ச்சி மகிழ்ச்சி.
ஸோ அந்த காலை கட் பண்ணிட்டு உங்ககிட்ட நான் கேட்கறேன்.
சரி, இல்ல நீங்க அக்காவுக்கு ஒரு வாட்ஸ்அப் மட்டும் ஒரு மெசேஜ் போட்டுருங்க, உறுதியா உங்களை சந்திச்சு பேசுறோம் நாங்க, சரிங்களா?
ஓகே ஓகே, பரவாயில்ல, இருக்கட்டும். நான் இந்த பகுதி அமைப்பாளருங்க, டிஎம்கேல பகுதி, ஆமா, மகளிர் அணி அமைப்பாளர் சசிகலாங்க.
மகிழ்ச்சி. டிஎம்கே இல்லைங்களா? மகளிர் பேருங்கம்மா? சசிகலா. கண்டிப்பா உங்களை சந்திக்கிறதுக்கான விளக்கத்தை கொடுக்குறோம், சரிங்களா? நன்றி நன்றி.